அக்குபஞ்சர் சிகிச்சை, உணவு சிகிச்சை, வர்ம சிகிச்சை முறைகள் கொடுத்துட்ருக்கோம் நோயாளிகளுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா விதமான நோய்களுக்குமே நம்ம உடல் சார்ந்த உபாதைகளுக்கு நோயாக வர விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அக்குபஞ்சர் முறையில் தீர்வு காண முடியும். கப்பிங் தெரப்பி, ரிஃப்ளெக்ஸாலஜி. ரிஃப்ளெக்ஸாலஜின்றது பாத அழுத்த சிகிச்சை முறை. உடம்புல இருக்க கழிவுகளை ரொம்ப அற்புதமாக வெளியே நீக்கிற ஒரு முறை அது. அது இப்போது நிறைய இடங்கள்ல வெறும் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி மட்டுமே கூட பண்ணி நிறைய நோய்களை சரிப்படுத்துகிறாங்க. இப்போது தற்போதைய சூழ்நிலையில் இப்போ நமக்கு வந்து ரொம்ப தேவையாக இருக்கிறது இயற்கை மருத்துவம். இது சார்ந்த விழிப்புணர்வு. இதை நம்ம நிறைய பேருக்கு கொண்டு போகணும்னா நிறைய இடங்கள் இந்த மாதிரி விழிப்புணர்வுகள், இந்த மாதிரி வகுப்புகள் நடத்த நடத்த தான் நிறைய பேருக்கு இந்த விஷயம் ரீச் ஆகுன்றதுனால இந்த இதையும் நாங்கள் சேர்த்து கொண்டு போயிட்டுருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஹீலர் அன்பினி பிரஜனா, தாய்வழி மரபு அக்குபஞ்சர் மையத்தின் நிறுவனர். தாய்வழி மரபு அக்குபஞ்சர் மையம் அப்படின்ற பேரில் அக்குபஞ்சர் மையம் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
இந்த மரபு வழி மருத்துவத்துல வந்து என்ன மாதிரியான நோய்களை வந்து குணப்படுத்தலாம்?
இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக டயபெட்டிஸில் ஆரம்பித்து எல்லா உடல் பருமன், இன்ஃபர்டிலிட்டி, கை கால் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், திக்குவாய் பேசுறது, காது சரியாக கேட்காம இருக்கிறது, கண் பார்வை கோளாறுகள், முடி கொட்டுறது, இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பெரிய ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணாத ஒரு நோய் அதுதான் நோய், சரிங்களா? ஒரு உடம்பை நம்ம வெட்டிட்டோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா அது நோய் கிடையாது, அது வந்து விபத்து நடந்த ஒரு உடல். அது அந்த விஷயத்தை வந்து நம்ம இதை சரி பண்ண முடியுமான்றது இல்லை. ஆனால் ஆரோக்கியமான ஒரு உடலில் ஏற்படுற நோய், உள்ளேருந்து ஏற்படுற ஒரு நோயை எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து குணப்படுத்தலாம்.
இது எத்தனை நாட்கள் இந்த மருத்துவ சிகிச்சை? இதுக்கு உடல் உபாதைகள், ஏன் வேற வேற மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏதாவது?
அக்குபஞ்சர் சிகிச்சை பொதுவாக எடுத்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கம் அப்படின்றது ஏற்படும். என்னன்னா உடலில் நோய் வந்து காரணமே வந்து கழிவு தான். கழிவு நீக்கமே நோய் நிவாரணின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அக்குபஞ்சர் சிகிச்சை எடுக்கும்போது கழிவுகள் உள்ளே தேங்கி இருக்கிற கழிவு, இப்போ சளி பிரச்சனை அதிகமாக ஆஸ்மா பேஷண்ட் வராங்க அப்படின்னா வீசிங் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா அந்த சளி வெளியே வரதா செய்யும். நம்ம இருமல் வருதுன்னு பயப்படக்கூடாது, அது வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. ஸோ இந்த முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பெரிய சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட நோயின் தீவிரம் பொறுத்து தான். இப்போ டயபெட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு தான் டயக்னோஸே பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அப்போ உங்களோட 10 வருஷம் வாழ்க்கை முறையிலேயே ப்ராப்ளம் இருக்கும். அந்த வாழ்வியல் முறையை நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணி சிகிச்சை கொடுக்க கொடுக்க அது சரியாகும். ஸோ அந்த நோய் சிகிச்சை நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நோயாளிகளுக்கும் அது வேறுபடும். அக்குபஞ்சர் சிகிச்சை, உணவு சிகிச்சை, வர்ம சிகிச்சை முறைகள் கொடுத்துட்ருக்கோம் நோயாளிகளுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா விதமான நோய்களுக்குமே நம்ம உடல் சார்ந்த உபாதைகளுக்கு நோயாக வர்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அக்குபஞ்சர் முறையில் தீர்வு காண முடியும். இதை வந்து நாங்கள் வகுப்பாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
அட்வான்ஸ் அக்குபஞ்சர் கோர்ஸ் அப்படின்றதுல ஒரு வருட பயிற்சி கொடுத்துட்ருக்கோம் பிஎஸ்எஸ் சர்டிஃபிகேஷனோட. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் அக்குபஞ்சரும் வரும், அது இல்லாமல் அட்வான்ஸ் லெவல் மல்டிநீடில் தெரப்பி வரும், வர்மா வரும், கப்பிங் தெரப்பி, ரிஃப்ளெக்ஸாலஜி. ரிஃப்ளெக்ஸாலஜின்றது பாத அழுத்த சிகிச்சை முறை. உடம்புல இருக்க கழிவுகளை ரொம்ப அற்புதமாக வெளியே நீக்கிற ஒரு முறை அது. அது இப்போது நிறைய இடங்கள்ல வெறும் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி மட்டுமே கூட பண்ணி நிறைய நோய்களை சரிப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் நேச்சுரோபதி டயட்டு, இது எல்லாமே வந்து இதில் வரும். உடல் கூறியல், அதாவது லைக் அனாட்டமி ஃபிசியாலஜியும் இதில் சேர்ந்து வரும். ஸோ எது படிச்சிருக்கவங்கன்றது அவசியம் இல்லை. விருப்பம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த கோர்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். 60 வயசில் இருக்கவங்க கூட என்கிட்ட படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கிளினிக் வச்சுருக்காங்க. இந்த பயிற்சியை வந்து ஏன் இப்போது எடுத்துகிட்டு போகிறோன்னா, இப்போது தற்போதைய சூழ்நிலையில் இப்போ நமக்கு வந்து ரொம்ப தேவையாக இருக்கிறது இயற்கை மருத்துவம், இது சார்ந்த விழிப்புணர்வு. இதை நம்ம நிறைய பேருக்கு கொண்டு போகணுன்னா நிறைய இடங்கள் இந்த மாதிரி விழிப்புணர்வுகள், இந்த மாதிரி வகுப்புகள் நடத்த நடத்த தான் நிறைய பேருக்கு இந்த விஷயம் ரீச் ஆகுன்றதுனால இந்த இதையும் நாங்கள் சேர்த்து கொண்டு போயிட்டுருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் சென்னையில் எங்கே உங்களுடைய இதுக்கு வந்து சிகிச்சை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ இங்கே சென்னையில் வந்து குன்றத்தூர் கிட்ட வச்சு பார்த்துட்ருக்குறோம். அங்கே அப்பாயின்மெண்ட் பேசிஸில் பேஷண்ட் பார்த்துட்ருக்கோம்.
சரி, உங்கள் பேர், உங்கள் அலைபேசி எண்.
என் பேர் வந்து ஹீலர் அன்பினி பிரஜனா. 8939014123 இது என்னுடைய நம்பர். முன்பதிவுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்து பார்க்கலாம். என் பேர் வந்து ஹீலர் அன்பினி பிரஜனா. 8939014123 இது என்னுடைய நம்பர். முன்பதிவுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நன்றி.